Hello friends, welcome to Roja Poonthottam. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது mary gold தான். இந்த செடி சடனாக அப்படியே காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்படி அதை நான் திரும்பி மறுபடி மீட்டு கொண்டு வந்தேன் அந்த ஸ்டோரி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து போன வாரம் சண்டே எடுத்த வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து டியூஸ்டேன்னு வைங்களேன். ஸோ போன வாரம் நடந்த ஸ்டோரி தான் இது. செடி வந்து நல்லா இருந்தது. இப்போ இந்த பூ பாருங்கள், கீழே தொங்கிருச்சு. இப்போ நான் விரல் வைக்கிறேன்ல, இந்த பூவும் தொங்கிருச்சு, அந்த சைடு உள்ள பூவும் தொங்கிருச்சு மேரிகோல்டில். பட் நடுவில் இருக்கிற பூ மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் செடி வந்து ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்றது எனக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த கீழே அந்த தொங்குன பூவில் உள்ள இலைகள்லாம் அப்படியே சோர்வாயிருச்சு. இலைகள் எப்போவுமே சோர்வானாவே எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும். ஏன்னா அதில் வேரில் தான் ப்ராப்ளம் இருந்தால் அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் நினச்ச மாதிரியே வேரில் ப்ராப்ளம் இருந்தது. அது மாதிரி கட்டிங்ஸ் எப்போவுமே நான் போட்டு வச்சுருவேன். ஒரு செடி வாங்கின உடனே கட்டிங்ஸ் போட்டு வைப்பேன், அது நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விதையும் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இதில் வந்து ரெண்டு பூ, நல்ல பெரிய பூ விதைக்கு எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு கட்டிங்ஸும் போட்டு வச்சுருந்தேன். இப்போ இந்த பூ இந்த செடி வந்து வாடிருச்சு இல்லையா, வாடின உடனே இன்னொரு விஷயம் என்ன பண்ணேன், வேரை வந்து நான் கட் பண்ணிட்டேன். பாருங்க, இந்த வேரில் தான் ஒரு ஓரத்தில் இந்த பாருங்க இந்த மாதிரி பூச்சியா என்ன அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதனால தான் அந்த செடி வந்து இப்படி ஆயிடுச்சு. இது வந்து தண்டு துளைப்பான் அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது பேர், இந்த செடிக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு பேர் தன் தண்டு துளைப்பான். அதாவது உள்ளே வந்து புழு மாதிரி இருக்கும், அது வந்து நம்ம செடியை வந்து சாகடிச்சிரும். ஸோ இது வந்து நம்ம நர்சரியிலேருந்து வாங்கும் போதே இருந்திருக்கும், அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு நல்லா இருந்தது, சடனாக அஃபெக்ட் ஆயிடுச்சு செடியில். அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன், வேரை கட் பண்ணிவிட்டு கட்டிங்ஸ் மாதிரி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம காப்பாற்றிடலாம், கட்டிங்ஸ் வச்சோம் அப்படின்னாவே காப்பாற்றிடலாம். ஸோ அதுக்காக தான், ஏன்னா வேரில் ப்ராப்ளம் இல்லையா, கட் பண்ண பகுதி எடுத்தாச்சு. இப்போ வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து திங்கக்கிழமை, போன வாரம் திங்கக்கிழமை. ஸோ ரெண்டு கட்டிங்ஸும் வேறு இருக்கிறதையும் நான் இதே தொட்டியில் வச்சுட்டேன். மற்ற மூணு கிளை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நான் கட் பண்ணும்போது வந்து வீடியோ எடுக்கலை, நான் கட் பண்ணும்போது எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் நட்டி வச்சதுக்கப்புறம் சரி இது ஒரு வீடியோவாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். ஏன்னா என் செடி பார்த்தோன்னே எனக்கு வருத்தமாயிடுச்சு, அதை கட் பண்ணிவிட்டு எப்படியாவது காப்பாற்றணும் தான் எனக்கு தோணுச்சே தவிர அந்த டைம் போய் உட்காந்து வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தோணலை. கையில் ஃபோனும் இல்லை அந்த டைம். ஸோ டக்குன்னு கட் பண்ணி நட்டி வச்சுட்டேன் நான் வேறு தொட்டியில். ஸோ உங்களுக்கும் வந்துருச்சு சாமந்தி, கனகாமரம், அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன ஸ்டெம் இருக்கும்ல, சாஃப்ட் ஸ்டெம், அந்த மாதிரி இருக்கிற செடிங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். மழை காலத்தில் அதிகமாக வரும் இது. கனகாமரத்துக்கு கூட இது வந்திருக்கு எனக்கு, சாமந்திக்கு வரும். இப்போ சாமந்திலையும் ஒன்று வந்திருக்கு, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவிலேயே. இது வந்து நாலு நாள் கழித்து எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் பாருங்கள், செடி வந்து அந்த இலையெல்லாம் இன்னும் கொஞ்சம் காஞ்சிருச்சு. பட் ஒரு சில இலைகள் நல்லா க்ரீனாக அப்படியே நிமிந்துருச்சு பாருங்கள். கட்டிங்ஸ் வச்சோன்னே தண்ணி வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ டல்லாக இருந்தது, இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா பிரிஸ்காயிருச்சு இல்லையா.
கீழே இருந்து அந்த சின்ன கணு கூட அழகாக நல்லா பிரைட்டாக க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ காஞ்சி நம்ம அப்படியே விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த செடி ஃபுல்லாக காஞ்சிருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு இது பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு நாள் கழித்து எடுத்த வீடியோ இது, நல்லாயிருக்கு. இப்போ சாமந்தில இதே மாதிரி ஒரு செடியில் இருக்குது பாருங்கள். மூணு இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே டல்லான மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ இதுவும் நான் வந்து வேரோட பிடுங்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மற்ற கிளையெலாம் நல்லா இருக்குது. இப்போ நான் எடுத்த கிளை மட்டும் அப்படியே சோர்வாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், வேர் கருப்பாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூச்சி நமக்கு வந்து தெரியாதுல்ல, பாக்டீரியா, ஃபங்கஸ் அந்த மாதிரி நிறையா இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவும் எடுத்துட்டேன் நான். எடுத்ததுக்கப்புறம் இதை எப்படி நான் கட் பண்ணிட்டு வைக்கிறேன் அப்படின்றத பாருங்கள். இப்போது இந்த பகுதி பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு சொல்லி, அது வரைக்கும் பாதிக்கப்பட்ட பகுதி, அதனால் அதை நம்ம கட் பண்ண போகிறோம். அப்புறம் சாமந்திக்கு வந்து எப்போவுமே திக்காக இருக்கிற ஸ்டெம் வந்து வைக்கவே கூடாது. எப்போவுமே நான் வந்து சாஃப்டாக அந்த மேலே நுனி பகுதி இருக்கு இல்லையா, அந்த சாஃப்டான ஸ்டெம் வைப்பேன். அதுதான் சீக்கிரமாக வேர் பிடிக்கும். அதனால் அந்த திக்கான ஹார்டான ஸ்டெம் வரைக்கும் நான் வந்து கட் பண்ணிட போகிறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இந்த பகுதி தேவையில்லை நமக்கு. ஸோ பாதிக்க வேரில் பாதிப்பு இருந்தால் தான் செடி இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து செடி டல் ஆயிடுச்சுன்னா நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றி ஊற்றி அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து தெளித்து விட்டோம்னா இன்னும் தான் பாதிப்பாகும். அதனால தான் அந்த ஸ்டெம் க்ரீன் கலரில் இருக்கணும். இருக்கும்போதே நம்ம வந்து கட் பண்ணிடுறோம். ஸோ இந்த அளவுக்கு ஹார்டாக இருந்தது, அதை எடுத்துட்டேன். சாஃப்டான அது மட்டும் வச்சுக்கிட்டேன் நான். அது மாதிரி மேலே வந்து ஒரு ரெண்டு இலை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் நட்டி வைக்க போகிறேன். ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் இப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம செடி வந்து காப்பாற்றிடலாம். ஸோ நீங்கள் பார்க்குறீங்களா, வெள்ளை கலர் சாமந்தி நான் வச்சுருப்பேன். அந்த சாமந்தி அப்படி தான் செடி நான் வந்து கட்டிங்ஸ் தான் வச்சேன். ரெண்டு கட்டிங்ஸ் தான் வச்சேன். அது வைக்கும் போதே எனக்கு செடி வாடிடுச்சு. அப்புறம் அதை கட் பண்ணிவிட்டு வைக்கும்போது தான் செடி திருப்பி எனக்கு நல்லா வளர்ந்தது. இப்போ எவ்வளோ சாமந்தி இருக்குது என்கிட்ட. அந்த ரெண்டு செடி நான் அந்த டைம் கவனிக்காமல் விட்டுருந்தா இப்போ என்கிட்ட சாமந்தியே இருந்திருக்காது. பாருங்கள், இந்த மூணு செடியும் இப்போ நான் வச்சுட்டேன். இப்போது இது வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த தொட்டிலேயே வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்த செடி இருக்கும் இல்லையா, அந்த நுனி பகுதி, அதையும் நம்ம கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். அதனால செடி வளரும் போதே அதோட நுனி பகுதியை நம்ம கொஞ்சம் வந்து கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சாமந்தி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதிகமாக பூக்க வைக்க முடியும். அதனால செடி வளர்ந்த உடனே கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ஹைட் வரும் இல்லையா, அது வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன், எப்போவுமே கட் பண்ணிடுவேன். அதுலேருந்து பிரான்ச்சஸ் வர்றதுக்காக ஒரு ரெண்டு இலை இல்லைன்னா மூணு இலை கீழே தள்ளி அப்படியே கட் பண்ணிடுவேன் சிசர் வச்சு. இப்போ நான் மூணு இலை தள்ளி கட் பண்ணியிருக்கேன்.
பார்த்தா தெரியும். இதில் வந்து ரெண்டு இலை சைடில் பெருசாக இருக்கிறத எடுத்துட்டு இதை அப்படியே நட்டி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். சின்ன பீஸ் தான் பார்த்தீங்களா, ஒரு மூணு இலை இருக்கிற அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு செடி வளர்கிற வரைக்கும் அந்த இலைகள் மேலே நம்ம தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வேருக்கு வந்து தண்ணி போகாதுன்றதுனால இலைகள் மூலமாக நம்ம வந்து செடிங்களுக்கு உணவு அளிக்கிறோம். அதனால் தண்ணி கண்டிப்பாக இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். நிழலில் தான் வைக்கணும் செடியை. ஸோ கனகாமரம், சாமந்தி, மேரிகோல்டு இந்த மாதிரி எந்த செடி சோர்வானாலும் நீங்கள் இந்த மெசேஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வேரில் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றது தான். ஸோ மற்ற பிளான்ட்லாம் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ செடி தொட்டியில் ஃபுல்லாகவே வாடிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த தொட்டியில் மண் கலவை சரியில்லைன்னு ஃபுல்லாகவே ரீபாட் பண்ணலாம். பட் இது மற்ற இதெல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு மூணு செடி மட்டும் அந்த மாதிரி டல்லானோன்னா அதை மட்டும்தான் வேரில் பாதிப்புன்னு பிடுங்கிட்டேன். எடுத்த வீடியோ இது. பூவெல்லாம் கட் பண்ணிட்டேன், காஞ்ச இலைகளையும் கட் பண்ணிவிட்டு செடி சூப்பராகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.